திருப்பூர் மாவட்ட ஐக்கிய ஜமாத் சார்பில் மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சி. திருப்பூர் மாவட்டம் ஐக்கிய ஜமாத், திருப்பூர் முஸ்லிம் கல்வி கட்டளை, திருப்பூர் மாவட்ட முஸ்லிம் மகளிர் உதவும் சங்கம் கூட்டம் பெரிய பள்ளிவாசல் அருகே நடைபெற்றது. மாவட்ட தலைவர் வி கே எம் ஹாஜி முகமது ஜக்கிரியா, செயல் தலைவர் சிராஜுதீன் மஸ்ஜித் ஆகியோர் தலைமை தாங்கினார்கள். செயலாளர் ஹாஜி அலாவுதீன், பொருளாளர் முகமது நிஷாத், துணைத் தலைவர் அப்துல் ரஹிமான், ஆலோசகர் அப்துல் மஜீத், வடக்கு மாவட்ட துணை செயலாளர் சுன்னா ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் ஹாஜி முகமது ஜக்கிரியா செய்தியாளர்களிடம் பேசிய போது, இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக திருப்பூர் மாவட்ட ஐக்கிய ஜமாத் பதிவு செய்யப்பட்டு பல்வேறு உதவிகளை வழங்கி வருவதாகவும், பொதுக்குழுவில் தேர்தல் நடத்தப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் ஈசா சாதிக் முன்னிலையில் பதவி ஏற்றுக்கொண்டார்கள். அதன் ஒரு அங்கமாக திருப்பூர் மாவட்டம் முஸ்லிம் அறக்கட்டளை சார்பாக மாணவ மாணவிகளுக்கு பதினைந்து லட்சம் ரூபாயில் கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறதாகவும், திருப்பூர் மாவட்ட முஸ்லிம் மகளிர் உதவும் சங்கம் சார்பாக வருடம்தோறும் முப்பது லட்சம் ரூபாய் கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கும் முதியோர்களுக்கும் சிறு தொழில் முனைவோருக்கும் வழங்கப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார்.